கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக, இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், இந்த கழகத்தை வளர்த்த ஒப்பற்ற தலைவர் நம்ம எல்லாம் உருவாக்கிய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியுடைய தலைமையேற்று இங்கே மிகப்பெரிய இளைஞர்களுடைய கூட்டம் நம்முடைய கழகத்தில் இணைய வந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை இணைக்க, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநகர் மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் வடக்கு தொகுதி அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி இளைஞரணி மாவட்டத்தினுடைய செயலாளரும், எந்த நிகழ்ச்சி கொடுத்தாலும் சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய அருமை தம்பி சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கூடிய மாநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளரும், சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும், சிங்கநல்லூர் தொகுதியிலே சிறப்பான முறையில் மக்கள் பணியாற்றி நற்பெயரை பெற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜெயராம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேஸ்வரி அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்துடைய கழக பொறுப்பாளர்கள் அண்ணன் பார்த்திபன் அவர்களே, அண்ணன் துரைசாமி அவர்களே, ரம்யா அவர்களே, ஐடிவி சக்திவேல் அவர்களே, அதே போல இங்க இருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய பாசனுடைய சனாதன தம்பி ராஜேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கூடிய பகுதி கழகத்துடைய அன்பு செயலாளர்கள் அண்ணன் வெள்ளிங்கிரி அவர்களே, அண்ணன் ஜெயபால் அவர்களே, கருப்பையா அவர்களே, கனகராஜ் அவர்களே, அண்ணன் மௌனசாமி அண்ணன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, பொன்ஸ் என்கிற பொன்னுசாமி அவர்களே, அவர் மறைச்சிட்டே இருக்கார், பேர் சொல்லுவான்னு சொல்லி பார்த்து இருக்கார், உட்கார்ந்து கணேச அவர்களே, சொல்லிட்டு ஐடி சேர்த்து சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இன்னும் நிறைய இருக்கிறீங்க, லஞ்சம் பண்ணிருக்கீங்க, நிறைய இருக்கீங்க, ராஜேஷ் நிறைய இருக்கீங்க. எல்லாத்துக்கும் பொதுக்குழு உறுப்பினர் மனோகர் உட்பட ஒன்ஸ் போர்ல ஒரு தடவை சொல்ல முடியும்.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய தம்பி சேகரோடு இணைந்து ஏற்பாடு செய்த நம்முடைய எங்களது தொகுதியுடைய பொறுப்பாளர் அருமை தலைவர் இளைஞரணி கருப்புசாமி அவர்களுக்கும் அன்பு அவர்களுக்கும் வடவள்ளி ராஜேஷ் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளருக்கும் இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இன்னும் வார்த்தையாளர் நிறைய இருக்கீங்க, அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு காலையிலே நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய கழகத்திலே சேர்தல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அருமை தம்பி சந்திரசேகர் அவர்கள் தொடர்ந்து ஒரு வாரம் முன்னாடி தேதி கேட்டார்கள், தேதி கொடுப்போம். இன்னைக்கு வந்து முக்கியமான நாள். நம்ம தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணக்கூடிய ஒரு 10 அந்த குழு உறுப்பினர்கள் வந்திருக்காங்க. மூத்தவர்கள்லாம் ரத்த விஸ்வநாதன், உதயகுமார் நிறைய எல்லாம் வந்திருக்காங்க. இது முடிச்சுட்டு நாங்கள் போகணும். இருந்தாலும் இது முக்கியமான நிகழ்ச்சியாக கண்டிப்பாக உங்களை சந்திச்சு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை தம்பிகளுக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கழகத்தில் அதிமுக தான் நீங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய கட்சி, அருமையான கட்சி. இது ஒரு குடும்பம் போன்றது. இது ஒரு குடும்பம் போன்றது. நான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகக்கூடிய குடும்ப கட்சி. மற்ற கட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். இந்த கட்சியில சேர்ந்தா கண்டிப்பா நாளைக்கு எதிர்காலம் இருக்கு. உங்களை மாதிரி இருந்தாங்கன்னா எங்க எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே, நானும் எல்லாரும் காலேஜ் போயிட்டு இருக்கும்போது அப்பயும் நம்ம இந்த மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு அப்புறம் இருந்து ஈடுபாடோடு வந்தவங்க தான் இன்னைக்கு இந்த மாதிரி வாய்ப்பு அம்மா கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான். ஜெயராம இருக்காங்க, மாவட்டத்தில் எல்லாருமே இங்க இருக்கிற பூரா சந்திரசேகர் உட்பட எல்லாருமே எல்லாம் அந்த நேரத்தில் எல்லாம் இருந்து வந்தவங்க தான். எனக்கு தெரிஞ்சு வருஷம் வருஷம் வந்து காலேஜ் அட்மிஷன் எங்களுக்கு தெரிஞ்சு எப்பவுமே அமைச்சராக இருக்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேருக்கு வாங்கி போய் இன்னைக்கு ஒரு 100-150 பேருக்கு வாங்கி கொடுக்குறோம். யார் வந்தாலும் வசதி இல்லாத மாணவர்கள் வருவாங்க, வாங்கி கொடுப்போம் எல்லாத்துக்கும். அதே போல் நிறைய உங்க மாதிரி நம்முடைய நண்பர்கள் கூப்பிட்டு வருவாங்க, வாங்கி கொடுப்போம். அதே போல் வேலை வாய்ப்புகள் கிட்டத்தட்ட நான் அமைச்சராக இருக்கும்போது மட்டும் கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட 4000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம். நிறைய ஐடி வாய்ப்பு கொடுத்தோம். நான் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டராக இருந்தோம், நிறைய கம்பெனிகள்லாம் இங்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது சரி, சென்னையில் நிறைய பக்கம் வாங்கி கொடுத்தோம். இருக்காது, அவங்க வேலைக்கு போயோ கடன் வாங்கியோ அவங்கள படிக்க வச்சிருப்பாங்க. என்ன நினைச்சிருப்பாங்க, சேர்த்து நம்ம பையன் வந்து நல்லா டிகிரி வாங்கி வருவான், நல்லா வேலைக்கு போவான், நாளைக்கு எதிர்காலத்தில் வந்து ஆனால் அவங்க வந்து அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும்.
Audio Jungle. Audio Jungle.